ஞானம் ஞானம். கோவிலடி வீதியில் கை கூடியது ஞானம், கொல்லையடி மீள்கையில் உள் ஊறியது ஈனம். பாவமனம் பம்மியது ஆண்டவன் முன் தானும், பம்மியது பாய்ந்தது தன் லாபம் வரும் நேரம். கோவிலடி வீதியில் கை கூடியது ஞானம், கொல்லையடி மீள்கையில் உள் ஊறியது ஈனம். பாவ மனம் பம்மியது ஆண்டவன் முன் தானும், பம்மியது பாய்ந்தது தன் இலாபம் வரும் நேரம். ஆசையெனும் மாடிழுக்க ஓடும் வண்டி வாழ்வு, ஆசையெனும் மாடிழுக்க ஓடும் வண்டி வாழ்வு, அச்சு அதன் சக்கரத்துக்காகும் உயிர் மூச்சு. ஆசையெனும் மாடிழுக்க ஓடும் வண்டி வாழ்வு, அச்சு அதன் சக்கரத்துக்காகும் உயிர் மூச்சு. சோடனைகள் வேடங்களுக்கு இல்லை இங்கு குறைவு, சோடனைகள் வேடங்களுக்கு இல்லை இங்கு குறைவு. சொர்க்க வழி நரக வழி யாது உரைப்பர் தெளிவு. ஆசையெனும் மாடிழுக்க ஓடும் வண்டி வாழ்வு, அச்சு அதன் சக்கரத்துக்காகும் உயிர் மூச்சு. சோடனைகள் வேடங்களுக்கு இல்லை இங்கு குறைவு, சொர்க்க வழி நரக வழி யாது உரைப்பர் தெளிவு. எந்த நொடி மூச்சினச்சு உடையும் சக்கரங்கள் எந்த நொடி கழறும் வண்டி எந்த நொடி சிதையும். எந்த நொடி மூச்சினச்சு உடையும் சக்கரங்கள் எந்த நொடி கழறும் வண்டி எந்த நொடி சிதையும். எந்த நொடி எது நடக்கும் யாரறியக்கூடும், எந்த நொடி எது நடக்க எது நடக்கும் யாரறியக்கூடும். இதுள் லாபம் தேடும் மனம் எதில் பட்டு தெளியும். எந்த நொடி மூச்சினச்சு உடையும் சக்கரங்கள் எந்த நொடி கழறும் வண்டி எந்த நொடி சிதையும். எந்த நொடி எது நடக்கும் யாரறியக்கூடும். இதுள் லாபம் தேடும் மனம் எதில் பட்டு தெளியும்.